மேம்பாலத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பொதுப்பணித்துறை மூலயமா வந்து அதுக்கான கோப்பு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டிபிஆர் சொல்லக்கூடிய டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அது வந்து தயார் பண்ணியிருக்காங்க. இப்போ மரியாதைக்குரிய பொதுப்பணித்துறை அமைச்சர் கூட டெல்லியில் சென்று நம்முடைய மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய நிதின் கட்கரி அவரெல்லாம் சந்தித்து பேசிட்டு வந்துருக்காங்க. வெகு விரைவாக சற்று ஏறக்குறைய 2 நாட்களுக்கு முன்பு நான் கவர்னர் சந்திப்போது போது கூட நான் கவர்னர்கிட்ட இதை வலியுறுத்தி பேசியிருக்கேன். அவரும் நம்ம மத்தியில் பேசி அதற்கான உடனடியாக அதுக்கு அப்ரூவல் வாங்குறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. வெகு விரைவாக நானுமே கூட டெல்லிக்கு போகிறதுக்கு இருக்கேன். போகும்பொழுது சம்மந்தப்பட்ட அமைச்சர்களை சந்தித்து மீண்டும் வலியுறுத்தி வெகு விரைவாக அந்த மேம்பாலங்கள் கட்டுவதற்கான நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுக்கும். இப்போ டிராஃபிக் சிக்னல்ஸ்லாம் இப்போ புதுசாக கிட்டத்தட்ட ஒரு 17 இடங்களில் வேறு 34 இடங்களில் டிராஃபிக் சிக்னல்ஸ் பொதுவாக போட்டுட்ருக்குறோம். இப்போ அதெல்லாமே இப்போ வந்து வெகு விரைவாக வந்து அது வந்து முடிவுக்கு. ஏன்னா எப்படியா இருந்தாலும் அதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு அதை எரெக்ட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்க தான் செய்யும். அந்த காலகட்டத்தில் ஒரு சில இந்த டிராஃபிக்கு இதாகிறது போகிறது அது வந்து ஒரு சில நேரங்களில் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்குது. அதை வெகு விரைவாக அதை செய்யணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். வித்தின் கிட்டத்தட்ட ஒரு வாரம் 15 நாளுக்குள்ளே அந்த சிக்னல்ஸ்லாம் ஆப்ரேஷனில் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசாங்கம் வந்து நம்முடைய நகரத்தை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு நம்முடைய இந்த சிட்டி சர்வேலன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கேமரா அதெல்லாம் பொருத்தி இந்த நம்முடைய டிராஃபிக்கை மானிட்டர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்முடைய எதிரிகள் அதாவது குற்றவாளிகள் நடமாட்டத்தை கண்டறியறதுக்கான ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு 17 இடத்துல வந்து இது மாதிரி வந்து இந்த கேமராவுடன் கூடிய அந்த டிராஃபிக் சிக்னல்லாம் போடணும் அப்படின்ற மாதிரி அரசாங்கம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக ஒரு சில திட்டங்களை கொண்டு வரதுக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ அதை நம்ம அவங்க கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக நம்ம போட்டுட்ட பிறகு அந்த இடத்துல திரும்ப அவங்க வந்து ஒரு சிக்னலை போடும் பொழுது அது எது மாதிரியான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. அதையும் அந்த துறையோட கலந்து ஆலோசனை செய்து வெகு விரைவாக ஒரு வார காலத்திற்குள்ளாக நம்ம அந்த நடவடிக்கை எடுத்து உடனடியாக அந்த சிக்னலை வந்து இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவாக அந்த சிக்னல்லாம் இயக்கப்படும். இப்போ மேன் பவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 290 பேர் எடுத்து இன்றைக்கி எல்லா போலீஸ் ஸ்டேஷனையும் நம்ம வந்து எல்லாருக்கும் போட்டுட்டோம். இன்னும் 253 பேர் இப்போ ட்ரைனிங் முடிச்சிருக்காங்க. இந்த மாதம் இறுதியில் அவங்க வந்து பாஸ் அவுட் பரேடு முடித்து அவங்க அந்தந்த பகுதிக்கு வந்து இப்போ இது பண்ண போகிறாங்க. அதனால தான் இப்போ என்ன சொல்லியிருக்கேன்னா டிராஃபிக்கு அதிகமான போலீஸ் கான்ஸ்டபிளை நம்ம வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஜி கிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ அவங்க இந்த மாதம் கடைசியில் அவங்க ட்ரைனிங் முடித்து வெளியே வராங்க. வெளியே வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக டிராஃபிக் அதிகமான போலீஸ் அதில் போட்டு பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 60 எஸ்ஐ போஸ்ட்டுங்க காலியாக இருக்குது. அது வந்து கோர்ட்டில் ஒரு கேஸ்னால அது நிலுவையாக இருக்குது. நம்ம வந்து கோர்ட்டு கேஸுக்கு வந்து நம்ம அரசாங்கம் வந்து அதை வந்து அந்த கேஸை வந்து அந்த ஸ்டே வந்து இது பண்ணுற வித்ட்ரா பண்ணுறதுக்காக நம்முடைய அரசாங்கமே இன்றைக்கி வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கோம். நம்மளோட அஃபிடவிட்லாம் தாக்கல் பண்ணியிருக்கோம், இன்றைக்கி தாக்கல் பண்ணியிருக்கோம். வெகு விரைவாக அந்த கோர்ட்டு கேஸில் அந்த தடையாணை நீங்கி விட்ட பிறகு அந்த பதவிகள் முழுவதுமாக நிரப்பப்பட்டு இப்போ எஸ்ஐ போஸ்ட்டு 60 போஸ்ட்டு காலியாக இருக்குது. அதை நிரப்பத்துக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். வெகு விரைவாக அதை நிரப்பிட்ட பிறகு இது மாதிரியான நிலைமைகள்லாம் சரி செய்யப்படும். அதுக்கான நடவடிக்கை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.